முப்பத்தி மூணு குழந்தைங்க எழுபத்தஞ்சு நாள் அப்படிங்கிற போது ஒரு ஒரு- அது வந்து ஒரு நம்பர், அது ஒரு நம்பர், அது வந்து பாதிக்கக்கூடிய நம்பர் குழந்தைகளை. இன்னொன்னு நான் என்ன சொல்றேன், நான் ரேபிஸ் பத்தி மட்டும் பேசல, நாய்க்கடியால் பாதிப்பு இருக்குது. இப்போ ஒரு நாய், தெருநாய் வந்து அது தன்னிலை மறந்து நடுவுல, இப்ப நீங்க சொன்னீங்க பார்த்தா ஃபெரோஷியஸா இருக்கு, ஏதோ ஒரு காரணத்தினால ஃபெரோஷியஸா இருக்கலாம். இப்போ நானும் நீங்களும் ரோட்ல நடந்து போறோம், ஒரு- ஒரு பத்து பேர் நிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல வ- அ- அந்த மனித உயிரை பார்த்து நம்ம ஓரமா போவோம். அந்த பசங்களை பார்த்து வேற மாதிரி தெரிஞ்சாங்கன்னா அந்த பெண் குழந்தைகள் நகர்ந்து போகும், இல்ல ஆண் குழந்தைகள் கூட இப்ப நடந்து போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆனால் ஒரு நாய் வந்து ஒரு பத்து நாய், ஒரு நாய் குரைக்க ஆரம்பிச்சுன்னா ஒரு பத்து நாய் வந்து ஒரு டியூஷன் போற குழந்தையும், இப்ப நீங்க பாத்தீங்கன்னா படிப்புக்கு வந்து காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் பசங்க வெளியில போகுது, ஈவினிங் பத்து மணிக்கு வருது. அப்ப அவங்க நடந்து வந்து ஒரு பஸ்ல இறங்கி வந்து நடந்து வரவங்களாக இருக்கட்டும், டூ வீலர்ல வரவங்களாக இருக்கட்டும், இல்ல ஸ்விக்கி சொமாட்டோ டெலிவரி டெலிவரி கொடுக்கறவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு எத்தனையோ மக்கள் வந்து இ- இரவுல வராங்க. அப்ப இரவுல வர்றவங்கள வந்து ஒரு இந்த மாதிரியான அந்த இடத்துல வெளிச்சம் இல்லாம இருக்குது, அது கவர்மெண்டோடைய ப்ராப்ளம், அதையும் பார்க்கணும். அதே மாதிரி இத்தனை பத்து பதினஞ்சு டாக்ஸ் அங்க இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளை பைட் பண்ணும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க?